රනිල් වික්‍රමසිංහ මේ රටේ බරපතල මනුෂ්‍ය ඝාතන වලට
ரணில் விக்கிரமசிங்க இந்த நாட்டில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் பொருளாதாரத்துக்கு இழைத்த குற்றங்களுக்காக அவரது வாழ்நாளில் இறுதி காலத்தில் ஏனும் தண்டனைகள் கிடைக்க வேண்டிய ஒருவராவார். எமக்குள்ள பிரச்சனை என்னவென்றால், இதற்காக துரிதமாக எடுக்க வேண்டிய எந்த ஒரு நடவடிக்கையையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. மத்திய வங்கி மோசடி தொடர்பில் ஒன்றில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அர்ஜுன் மகேந்திரனை கொண்டு வந்து அவரூடாக ரணில் விக்ரமசிங்கவை பிரதிவாதியாக அறிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள விடயங்கள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க செய்த குற்றங்கள் தொடர்பில் அவரை பிரதிவாதியாக்க வேண்டும். இல்லாவிட்டால் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருக்கு எதிராக உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் துரிதமாக எடுக்காததால் தற்போது மக்கள் போராட்டத்தின் மூலம் தோற்கடித்த மக்கள் கடந்த தேர்தல்களின் போது தோற்கடித்த தோல்வி அடைந்த சக்திகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளன. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அழைப்பதற்கு முயற்சிக்கப்படுவதை நாம் கண்டோம். அவ்வாறு முயற்சிக்கும் போது அவர் நழுவிச் செல்கின்றார். பிள்ளையானை பாதுகாக்க ரணில் முன்னால் பாய்ந்துள்ளார். அடுத்ததாக சாமர சம்பத்தை பாதுகாக்க ரணில் முன் வந்துள்ளார். ரணில் திருடர்களின் தலைவராக திருடர்களை பாதுகாக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஆகவே ராஜபக்சவினருக்கு அப்பாற் சென்று இந்த திருடர்களின் தலைவராக தமது கதாபாத்திரத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் முயற்சிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் நடவடிக்கை எடுக்க இந்த அரசாங்கம் தவறியுள்ள நிலையிலேயே இந்த பிரச்சினை எழுந்துள்ளது.
ක්‍රියාමාර්ගයක් ගන්න මේ ආණ්ඩුව අසමත් වීම තුළ. හරි. එතනින් තමයි ප්‍රශ්න තියෙන්නේ.